வரைக்க சொன்னவர், வரைக்க சொல்லுங்க சொல்லுங்க என்று ஆள் இன்றைக்கு நிற்கிற இடத்துக்கே வந்துட்டு. எக்கச்சக்க தமிழ் மக்கள் வாழினம், ஆனால் அவைகளோட சேர்ந்து அடப்பாகி நூறு வருடங்கள் பழமையான கோயில்கள். இங்க பாருங்க, எந்தலா பெரிய கனவா எல்லாம் இவ்வளவு பெரிய ஒரு திருக்கையை வந்து வெட்டி வச்சுக்கணும். இறால் உடைச்சு கொண்டே வந்தது. இங்கே உள்ள கனவை செஃப் வேலையை தொடங்கிறார். இது வந்து பெருநண்டு. கன காலத்துக்கு பிறகு இந்த சின்ன வெங்காயத்தில் வந்து கறி வைக்கிறோம். இந்த இது வேறு இனி இந்த தாளிசம் இருக்குல்ல, அதோட சேர்த்து தண்ணி விடக்கூடாது இப்போதைக்கு. ஆட்டிறைச்சி குழம்பு பாருங்கள், கொதிக்குது. இருந்தண்டா விருந்து, இப்படி ஒரு விருந்து நாங்கள் சாப்பிட்டதில்லை. நீங்கள் இலையை பாருங்க, இலையில சோறு இருக்கா விருந்து இருக்கா?
ஐயா வைக்க போகிறான் போனே ஒரு பாரு எதுலேருந்து துவங்க போகிறேன்னா.
இலையில சோறு இருக்கா விருந்து இருக்கா என்ன? இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் அறுபத்தி எட்டாவது நாளில் நாங்கள் நீர்கொழும்புல நிற்கிறோம். நீர்கொழும்புல மூன்று நாள் நிற்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய கடைசி நாள் நீர்கொழும்புலேருந்து நாங்கள் இன்றைக்கு நின்றுட்டு நாளைக்கு வந்து நீர்கொழும்புலேருந்து வந்து விடை பெற போகிறோம். அடுத்தடுத்த ஊர்களுக்கு வர போகிறோம். சிலாபம், புத்தளம் அங்கே அப்படியே வர போகிறோம். அடுத்தது வந்து சிலாபத்துக்கு வர போகிறோம். சிலாபத்தில் இருக்கிற சொந்தங்களை சந்திக்கிறக்காண்டி வர போகிறோம். அதோட கணக்க பேர் எங்களை என்ன மாதிரி தொடர்பு கொள்கிறேன்னு கேட்டிருந்த நீங்கள் என்னுடைய தொடர்பு இலக்கம் வந்து கீழே கொடுப்பேன். இந்த இடத்து இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம், என்ன செய்கிறோம், எங்களை நீங்கள் சந்தித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இன்றைக்கு இறுதி நாள் என்னென்னா வந்து அண்ணா நேற்று வந்து வந்ததே பிரதானமாக வந்தது இந்த கோயில் தரிசனங்களுக்கு தான். நல்லூருக்கு போயிருந்தவர், நல்லூர் திருவிழா முடிச்சுட்டு இங்கே வந்தவர். வந்துட்டு இன்றைக்கு ஒரு விருந்தொன்று செய்ய போகிறோம். எங்களோட கையாலே நாங்கள் சமைக்க போகிறோம். அதுக்கு முன்னால் போய் பொருட்களை எல்லாம் வேண்டி கொண்டு அப்படியோ எங்களோட சமையல். அதோட யாழ்ப்பாணத்து தூள் கொண்டு வந்துருக்கிறார் அண்ணா. இவ்வளோ நாளும் நாங்கள் வச்சுருந்தோம், நாங்கள் வச்சுருந்தெல்லாம் முடிஞ்சுது. அதுக்கு பிறகு இங்கே கடையில் வேண்டினாங்க. ஆனால் அது அந்த வாய்ப்பாக தெரியலை. அப்போ இன்றைக்கு ஆட்டிறைச்சி வேண்டி யாழ்ப்பாணத்து தூள் போட்டு யாழ்ப்பாணத்து ஆட்டிறைச்சி கறி செய்து சாப்பிட்டுட்டு நாளைக்கு இந்த இடத்துலேருந்து விடை போகிற போகிறோம். ரெண்டு நாள் தங்கினாங்கள். நல்ல ஒரு அமைதியான இடம். பக்கத்தில் டிராஃபிக்கான மெயின் ரோட் வந்து பக்கத்தில் இருக்குது. கொச்சிக்கடை இந்த டவுனே வந்து பக்கத்தில் இருக்குது. இருந்தாலும் கூட இந்த இடம் சரியான ஒரு அமைதியாக இருந்தது. மற்றது பார்த்திங்கன்னா இங்கே கூடுதலான எக்கச்சக்க தாவரங்கள் காட்டியிருப்பேன். இது எல்லாம் வந்து நல்ல செழிப்பாக இருக்குண்டு. ஆள் வந்து ஊரில் இருந்தான் இந்த சாடிகளுக்குள்ள வைக்கிற தாவரங்கள் இருக்குது தானே, அந்த ஊரில் இருந்தான் மண் எல்லாம், யாழ்ப்பாணத்தில் இருந்தான் மண் எல்லாம் கொண்டு வந்து இந்த தாவரங்களுக்கு வந்து போட்டுக்கிறார். சொன்னால் சில பேர் வந்து நம்ப மாட்டீங்க. நேற்று ஆள் வந்து யாழ்ப்பாணம் போயிட்டு வரைக்கும் வந்து இதில் பேக்கில் வந்து செம்மண் கட்டி வந்துருக்கிறார். போய் கட்டி வந்து இனி வந்து சாடிகளில் வைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பூக்கண்டுகளும் கொண்டு வந்திருக்கணும். உண்மையிலேயே அந்த ஒரு சில பேருக்கு ஒவ்வொரு ஒரு விஷயங்களில் வந்து ஆசை இருக்கும். அது மாதிரி அண்ணாக்கு இந்த மாதிரி விஷயங்களில் சரியான ஒரு ஆர்வம் இருக்குது. இதுதான் அந்த பூக்கண்டுகள் எல்லாம் பண்ணி இருக்கிறார். நீ ஒவ்வொரு ஒரு சாடியலுக்களை வச்சு இந்த அழகாக அமைதியாக இருக்கிற இடத்த இன்னுமே வந்து அழகுபடுத்துறதுக்காண்டி கொண்டு வந்துருக்கிறார். அழகுன்றதை தவிர வந்து எங்களோட மனதை ஒரு மாற்றும், எங்களோட மனதில் இருக்கிற கஷ்டங்கள் துன்பங்கள் சூழ்நிலையிலே வந்து இந்த சூழல் வந்து மாற்றக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அதோட கார்லான் வந்து அண்ணா நேற்று நல்லூர் போயிட்டு வந்தவர். நாங்கள் இப்போ பொருட்கள் பண்ணுறதுக்கு வந்து கார்லாம் போக போகிறோம். அண்ணா வந்து நிகம்புலாம் நிற்கிற இருக்கிறார். வரைக்க சொன்னவர், வரைக்க சொல்லுங்கள் சொல்லுங்கன்ட்டு ஆள் இன்றைக்கு நிற்கிற இடத்துக்கே வந்துட்டு நேற்று அடிப்பீங்கன்ட்டு பார்த்தா கோல் அடிக்கல.
இல்லை, நான் நைட்டு வந்தேன். நான் ஆறு மணி ஏழு மணியாக வந்தேன்.
ஆ என்ன இங்கே நிற்கிறவன் தெரியும்.
எனக்கு தெரியாது. கஜன் வீடியோ அப்லோட் பண்ணி டவுனில் இருந்தேன்.
ஆ ஆ
இப்போ நான் போகிறதாயிரம் திரும்ப வர விதத்தில் இங்கே நான் வழியில் இருந்தேன்.
ஆ ஓகே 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 சரி சரி. இது கொஞ்சம் இதாக
நகர வரோம். ம் அது தான் திட்டு. சரி, நான் வேறு டைமுக்கு வரேன்.
சரி சரி ஓகே.
கிடைக்கும் லக்கில்
நாங்கள் நாங்கள் சும்மா வேலை நிப்பாட்டி கொண்டு வந்து
இப்போ கார்லாம் போகிறோம். என்னென்னா வந்து இந்த இதுகளெல்லாம் சீட் பெல்ட்லாம் போட்டிருக்க அன்ஈஸியாக இருக்கண்ணா, கழட்டி விடுவோமா? எங்களோட வாகனத்துக்கு வந்து சீட் பெல்ட் போடவே தேவையில்லை. இங்கால இந்த வாகனங்களுக்கு கட்டாயம் சீட் பெல்ட் போட்டே ஆகணும். ஆனால் கூடுதலாக கணக்கு பேர் சொல்கிறது வந்து எங்களுக்கும் போட சொல்லி அண்ணா வந்து வந்த உடனே ஏறி இருந்துட்டு தம்பி சீட் பெல்ட் எங்கே தான் கேட்டவர். பழைய வாகனங்களுக்கு தேவையில்லைண்ணா அந்த அறுபது டேஷ் பிரச்சத்துக்கு. ஆனால் வெளிநாடுகளில் கதைகள் தான் அல்லது கேமரா திறந்த ரோபோ வேற இருக்கிற கதைக்கிறேன் இல்லை. பின்னால் முனேஷ் அண்ணா மற்றது அண்ணாவோட சேர்ந்து தான் போய் கொண்டிருக்கிறோம். நல்லூர் என்ன மாதிரி போச்சுண்ணா?
நல்ல நல்லா போயிட்டு
நல்லூர் நல்லா போயிடுச்சு.
சூப்பராக போயிட்டான். எங்கள் எங்களுக்கு அந்த நாங்களே மிஸ் பண்ணி நாங்கள் நாங்களே வீடியோலாம் பார்த்து நாங்கள் பார்க்க அவ்வளோ சனம், என்ன ஒரு அவ்வளோ
ஏன் இழுத்தவன் தேர்லாம் இழுத்தவன்.
அந்த க்ரௌடு
சனத்தையும் பார்க்க அந்த அந்த பூரிப்புன்னு சொல்லி அந்த பூரிப்பு மாதிரி வந்துச்சு.
ஓ சப்பரம்.
அதாவது இன்றைக்கு விடிய என்ன சம்பவம் பண்ணா வந்து விடிய அண்ணாக்கள் அந்த தோட்டம் எல்லாம் துப்புரவாக்கி கொண்டு கேட்க அண்ணா வந்து சொன்னேன், தம்பி வாகனத்தை எடுக்கணும் அங்கே பக்கத்து வீட்டுக்கார் எடுத்து விட சொல்கிறான்னு. நானும் சரி என்று போய் பார்த்தா அவர் வந்து எங்கிட்ட சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள். அவர் வாகனத்தை கண்டுட்டார். கண்டுட்டு பார்க்கணுமென்று பிள்ளையோட வந்தவர். சந்தோஷமா இருக்குது. ஆனால் கணக்கு பேருக்கு வந்து தெரியலை இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம், இந்த இடத்துல எங்கே நிற்கிறோம், எங்களை தொடர்பு கொள்கிற சிக்கலாக இருக்குது. தொடர்பு இலக்கங்கள் இனி இனி கொடுக்க தான் வேணும், கொடுத்தா தான் வந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து பார்த்து அவருமே சந்தோஷமாக போனவர். இதில் பாருங்க, இதில் பெரிய ஹோட்டல் இருக்குது.
ஹெரிட்டேஜ்
வரைக்க ஒவ்வொரு காலம் வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு பார்ப்போம்.
பாடி ரோடு இறங்க இல்லை.
ஆனால் ஓடிக்கொண்டு கேட்க எடுக்கலாம் இருக்கும். இங்கால ஃபுல்லாக வந்து இந்த பிள்ளைக்காரரான் எக்கச்சக்க பேர். இந்த இந்த ரோட் வந்து அப்படியோ ஃபுல்லாகவே ஃபாரினர்ஸை கவர மாதிரி ஹோட்டல்ஸ் தான். இப்போ அருகம்பையில் கூட கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்குள்ளான். இது வந்து ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக பெரிய இதான. சீசன் ரெண்டு வந்தால் வேறு லெவல் சீசன். இப்போ நீங்கள் இங்கால பக்கம் சீசன் இருக்கல்லோ, காலியிலேருந்து அப்படியோ இங்கால நீர்கொழும்பு மட்டுமே இந்த சீசன் தொடங்கினா வந்து தொடங்கும்.
ஜனம் மேலே இருந்தாங்க. முப்பது கடைக்காரங்க எல்லாம் வெட்டி கட்டி வெட்டி கட்டி சாரி ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து இந்த ரோட்டு எல்லாரும் சாரி வண்டியோட எல்லாம் கேட்குது. என்ன வீட்டில் அது கலப்பு திருமணம் ஒன்று நடக்குது.
இந்த பள்ளிக்கூடத்தை பாருங்கள், விஜயரத்ன இந்து மத்திய கல்லூரி.
தேசிய பாடசாலை தமிழ் ஸ்கூல்
இதில் கணக்கு பேர் வந்து போயிருப்பீங்க. பழமையான நல்ல தமிழ் ஸ்கூல். அதுக்கு முன்னாலே எங்கால பிள்ளையார் கோயிலும் வந்து இருக்குது. இங்கால முன்னைய காலத்து முன்னைய கால மண்டியில் எக்கச்சக்க தமிழ் மக்கள் வாழினம். ஆனால் அவைகளோடு சேர்ந்து அடப்பாகி இருக்க தொடங்கிட்டோம் சிங்கள மக்கள் மாதிரி ரெண்டு கணக்க கொமன்ஸ்கள் வந்து வந்தது. அதோட முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு கோயில் ஒன்று வருது. கிட்டத்தட்ட இந்த கோயில்கள் எல்லாம் வந்து நல்ல பழமையான நூறு வருடங்கள் பழமையான கோயில்கள். சிவன் கோயில் இது வந்து அதில் பார்த்தா வந்து பிள்ளையார் கோயில், இது வந்து சிவன் கோயில். இப்போ புனரமைக்கணும். போன முறை வரைக்கும் இதை விட என்னன்னு சொல்கிறேன், அதே ஒரு பழமையாக இருந்ததுன்னா. இந்த இதெல்லாம் மார்க்கெட். மார்க்கெட்டுக்கு இங்கால வந்து ஒரு இளநீ ஒன்று அடிப்போம் வந்து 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 நாங்கள்
கொஞ்சம் இனிப்பில்லை அதே ஒன்று இது ஒன்று பார்த்தேன்.
நூற்றி ஐம்பது ரூபாய். நேற்று குடிச்ச நாங்கள் வந்து இருநூறுவா, இன்றைக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் குடிக்கிறோம். ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு விலை. இளநீ ஒன்று அடிச்சுட்டு போவோம்னு வந்து நாங்கள் இதில் வந்து இளநீ என்று வெட்டினாங்க. ஆனால் அது முக்கால்வாசி பாதத்தில் இருக்குது, நல்லா இருக்குது. இன்றைக்கு காலம்புற சாப்பாடு இதோடய முடிஞ்சு சூப்பராக இருக்கு. நேற்று நாங்கள் மற்ற மார்க்கெட்டுக்கு போனாங்க.
முந்நூறு இடம் உண்டு. உதாரணத்துக்கு லக்குன்னு பார்த்துட்டு போட்டு ஆறாயிரம்
இதுதான் வந்து பிரதானமான பெரிய மார்க்கெட். இந்த கரையில் இந்த தூண்டிலெல்லாம் போட்டு மீன் பிடிச்சி கொண்டிருக்கிற பாருங்க. பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு தான் வரும்.
ஒரு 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 ஒன்றே கால்
அப்போ இந்த மார்க்கெட் நாங்கள் பார்க்கல தானே, அப்புறம் பார்ப்போம்ன்றக்காண்டி
நீங்கள் நாலு பேர்
ஓ நேற்று லக்குன்னு தான் எங்களை எடுத்துட்டு ஆமாம் அந்த வடிவான
இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
எங்கே போயிட்டு கேட்கணும் அப்படியா சார்? எங்கே கேட்டீங்க போட்டு?
அந்த அதில் போய் கேட்டேன். இன்டர்நெட்டில் பார்த்தா ஒருத்தர் பத்தாயிரம் சொன்னாங்க. இதான் அந்த மார்க்கெட்
ஃபுல்லாகவே எக்ஸ்போர்ட் தான், எல்லாம் பட்டி பட்டி தான் அடித்து விற்று கொண்டிருக்கணும்.
அப்பா கடுங்கட்டு
ஐஸ் போட்டு. ஆனால் இங்கே தான் மார்க்கெட் என்ன, இங்கே தான் மார்க்கெட். ஆனால் மார்க்கெட்டில் இது இல்லை. அதுக்கு பிறகு அதில் வேண்டி இங்கால ஐஸ் போட்டு விற்று கொண்டிருக்கணும். இங்கெல்லாம் பெரிய பெரிய மீன்கள் தான் வருது.
பார்க்கிங் இருக்கு.
ம் வாக்கிங் ஈஸியாக இல்லை.
இப்போ சில பேர் யோசிப்பீங்க, இந்த பாருங்க இந்த பெரிய டூனா நாங்கள் இறங்கி காட்டலாம் வந்து.
நீர்வளம்பு மார்க்கெட் பெரிய மார்க்கெட்.
ஆனால் இதில் வாகனம் நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை, அதுதான் காட்டையில். அதோட இந்த மார்க்கெட் வந்து வெள்ளெண்ணெய் வரணும், நாலஞ்சு மணிக்கு வரணும். பாப்போம், சந்தர்ப்பம் கிடைச்சா வந்து காட்டுவோம்.
ஆனால் இதுக்கு விட்டுருக்காங்க பார்க்கிங் இல்லை. அது
இங்கே எங்கால பக்கத்தில் பார்த்தாலும் மீன் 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 தான் பாருங்க. இதில் வச்சு மீன்கள் வந்து பிரித்து கொண்டிருக்கணும். சின்ன சின்ன சூடை மீன்கள் வந்து பிடிபட்டிருக்கு. இந்த அதுலேயும் வந்து பிரித்து கொண்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிராஃபிக் ஆகிட்டு உடனே வாகனங்களை நெருக்க நெருக்க அடித்து ஒரு மாதிரி பார்க்கிங் தேடி பிடிச்சி நிப்பாட்டிட்டு நடந்து வந்து கொண்டிருக்கோம் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் பெரிய டூனா எல்லாம் வந்து எடுத்து எடுத்து வச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. கூடுதலாக இங்கெல்லாம் அந்த டூனாக்கள் பிடிபடும்.
இப்போ அங்கால இன்னும் ஒரு மார்க்கெட் இருக்குது. அதை விட இங்கால இருக்கிற மார்க்கெட்டில் இப்போ விற்பனை நடந்து கொண்டு இருக்கு. ஆனால் வெள்ளனை வந்தால் தான் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இப்படிப்பட்ட சின்ன சின்ன மீன்கள்லாம் வந்து இந்த இடத்துல வச்சுக்கணும். இங்கே நெத்தலி இது வந்து பிறகு விற்பனை செய்தால் பிறகு எடுத்து விற்கிற இடம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைக்கார் வந்து இந்த மார்க்கெட்டை வந்து பார்த்து கொண்டிருக்கணும் விரும்பி. அவைகளுக்கு இதெல்லாம் வந்து சரியான ஒரு வித்தியாசமாக இருக்கும். இங்கே வந்து பெரிய மீன்கள் இருக்கும். ஆனால் இந்த இதில் வந்து விலை குறைக்க மாட்டோம். ஏன்டா இது வந்து ஐஸுக்கு ஏற்றுற அந்தபடியாக வந்து ஒரே நிர்ணயிச்ச விலையாக தான் வந்து காணப்படும். இங்கால பார்த்தீங்கன்னா இந்த இறாலுகளும் கிடக்கு. நான் நினைச்சேன், இதோட இந்த குளத்து மீன் இருக்குது தானே, இதுவும் வந்து இந்த இடத்துல வச்சுக்கணும் பாருங்க. இது தனியாக ஐஸ் மட்டும் இல்லை, இந்த இடத்துலையும் வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஒரு திருக்கையை வந்து வெட்டி வச்சுக்கணும் பாருங்க. சுற்றி அது இருக்கு. வெட்டி இங்கால பெட்டிக்கு வந்து போட்டு கொண்டிருக்கணும். ஐஸ் பெட்டிக்கு வந்து போட்டு கொண்டிருக்கணும். போட்டுட்டு நீ ஐஸ் அடிச்சு விட்டா ஒரு ஒரு இதில் வந்து விற்கலாம். அந்த மார்க்கெட்டுக்கு போனாங்க. அந்த மார்க்கெட்டில் பெருசாக மீன்கள் இல்லாதபடியாக வந்து அன்றைக்கு நாங்கள் வந்தோம் தானே, அந்த மார்க்கெட்டுக்கே வந்துட்டோம். முதல் காட்டின மார்க்கெட்டுக்கு போகிறோண்டா வந்து வெள்ளனை போகணும். வேலைக்கு போனால் தான் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மார்க்கெட்டுக்கு எந்த நேரம் வந்து எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வெள்ளைக்காரர் வந்து இதை விசிட் பண்ணி பார்த்து கொண்டிருக்கணும். அன்றைக்கு இருந்ததை விட இன்றைக்கு சரியான ஒரு க்ரௌடாக இருக்குது. இன்றைக்கு வந்து சனிக்கிழமைன்றபடியாக வந்து இன்றைக்கு நாளைக்கும் பயங்கர க்ரௌடாக இருக்கும்னு நினைக்கிறேன். அன்றைக்கு இருந்ததை விட எக்கச்சக்க பேர் இன்றைக்கு இருக்கணும். இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் இந்த பச்சை கஜு இருக்குதானே, இதில் வந்து கணக்கு பேர் வந்து விற்று கொண்டிருக்கணும். நேற்று பார்த்ததை விட இன்றைக்கு வந்து எக்கச்சக்கம் மீன்கள் வந்து இருக்குதுல. இன்றைக்கு சனிக்கிழமை தானே, எக்கச்சக்க ஆக்களம் வந்து இந்த இடத்துல இருக்கணும். இங்கே பாருங்க, எந்தலா பெரிய கனவா எல்லாம் வந்துருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் இஞ்சால இறால் பார்த்துக்கிறோம். அதோட இங்கே பெரிய அந்த மட்கிராஃப்ட்னு சொல்லுவோம், அதுவும் வந்து இன்றைக்கு வேண்டி சமைக்க போகிறோம்.
අය අර පිටිපස්ස ගන්න. මේ මේක ලස්සනයි බලන්න.
இந்த இந்த நண்டு தான் வேண்டுறோம் பாருங்க. இது வந்து உசி உயிரோடு இருக்கிறது தான் அதுக்கு அவருக்கு மதிப்பு. இதில் பெரிய நண்டு கொஞ்சம் வேண்டுறோம். இறாலும் வேண்டி இருக்கிறோம், அதோட சேர்த்து ஆடும். இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் வந்து என்ன என்ன என்னன்னு விசாரித்து கொண்டிருக்கணும். இப்போ இந்த இடத்துல நாங்கள் வேண்டிட்டோம். வேண்டிட்டு வந்து அடுத்தடுத்த இதழுக்கு வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். கடல் அளவில் எல்லாமே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் வேண்டுறோம். அதோட கணவாயம் வந்து வேண்ட போகிறோம். இங்கே வேறுங்க ஒரு ஆள் வந்து மார்க்கெட்டுக்கு நாய்க்குட்டியை கொண்டு வந்து எனக்கு கொஞ்சம் நேரத்தில் இவ்வளோ க்ரௌட் ஆகிட்டு பாருங்க. வந்த ஆக்களே வந்து மிஸ் பண்ணிட்டோம். எங்களோட வந்த ஆக்களை காணையில் தேடி பிடிக்கிறது சரியான கஷ்டமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய மீன்கள் எல்லாம் வெட்டி கொண்டிருக்கணும். இதை வந்து யூடியூப்லேயும் வந்து பதிவேற்றம் செய்கிறோம் பாருங்க. அப்படியோ வந்து எல்லாம் வேண்டிட்டு போய் கொண்டிருக்கிறோம். இல்லை சின்ன குட்டி ஒரு ஆள் நிற்கிறதா. எல்லாருமே வந்து இந்த வாளியோட திரிகிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. மீன் வேண்டுற எல்லாரும் வாளிக்கெல்லாம் போட்டு கொண்டு போயிடணும். நாங்களும் ஒரு வாளி கொண்டு வேணாங்களே ஏண்டா சின்ன ஒரு கொஞ்சம் தண்ணி வேனுக்குள்ள ஊற்றுப்பட்டாலும் வந்து மணக்கும். இங்கெல்லாம் என்ன செய்யலாம், சரியான மலிவாக இருக்குது. இருநூற்றி எண்பது முந்நூறுரூவா அப்படி அந்த விலைக்கு.
இது அங்கே எங்களுக்கு அஞ்சூறுரூவா சொல்லுவோம், அறுநூறுவா சொல்லுவோம்.
அறநூறுரூவா எழுநூறுவா வரும்.
இவங்களை நித்தம பக்கத்தில் அங்கால விளையிற இடம் தான்.
ம் மரக்கறிகள் கொஞ்சம் வேண்டிட்டு கூடுதலாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அம்பரலங்காயம் வந்து வச்சிருப்போம் நம்ம எல்லா இடத்துலையும். இதில் வந்து ஆட்டிறைச்சி எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது, அதனால் திரிஞ்சு கொண்டிருக்கிறோம். போகிற வழியில் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பூக்கண்டு கடையில் நிப்பாட்டி இருக்கிற ஆள். இந்த மாங்கண்டு பாருங்க, இந்த சாடியில் வச்சு பூத்துட்டு காய்க்கிற இதுக்கு வந்துட்டு ஒட்டு கண்டாகும். அண்ணா வெளியே பார்த்துட்டு பொறுங்க தம்பி அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் கண்டு வேண்டி வெப்பம் வந்துட்டு ஆள் இறங்கி இருக்கிறார். ஆளுக்கு வந்து இந்த பூக்கண்டுகள் மேலே சரியான ஒரு விருப்பம். இப்போ கொச்சி கடைக்கு வந்து நான் கொச்சி கடைகளை வந்து ரச்சி எடுக்கலான்ட்டு திருப்ப நீர்கொழும்பு நோக்கி போகிறோம். நீர்கொழும்பு டவுனுக்கு. அதுக்கிடையில தான் வந்து இந்த பூக்கண்டு கடை இருக்குது.
கடைசியாக ஒரு இடத்துல கடையை பிடிச்சிட்டோம். நீங்களும் வந்து தேடினீங்கன்னா இந்த நீர்க்குழம்பு இந்த சிக்னல் இருக்குது தானே, இந்த கரையோடைய வந்து ஆட்டிறைச்சி இருக்குது. அங்கால கொச்சி கடையில் தேடி பார்த்தாங்க, சரி வரையில் இப்போ டவுனுக்கே வந்துட்டோம். இறால் உடைச்சி கொண்டே வந்தது. இங்கே கனவை செஃப் வேலையை தொடங்கிறார். அதில் மை வரையில் என்ன உடைச்சி தான் தந்துக்கிறான்.
க்ளீன் பண்ணி கொடுக்குறேன்.
இன்றைக்கு ஃபுல்லாகவே பாய்ஸ் கிச்சன். அண்ணா கதைங்க அண்ணா. இதில் வந்து சிக்கன், மற்றது இறால், கனவை, ஆடு, அதோடு சேர்த்து வெள்ளைக்கறி செய்ய போகிறோம். வந்து கத்தரிக்காய், கத்தரிக்காய்க்கு முருங்கைக்காய் போட்டு வெள்ளைக்கறி செய்ய போகிறோம். நாங்கள் வளமையாக அந்த முருங்கைக்காயை போட்டு எடுக்கிறத விட அதை அவிச்சிட்டு அதுக்குள்ளே இருக்கிறத பிரிம்பா சுரண்டி எடுத்து ஒரு வேஸ்டேஜ் இல்லாமல் அப்படியே செய்ய போகிறோம். இது வந்து பெருநண்டு கடக்கும் காலோட காட்டி கடிச்சு விட்டுரும், கவனம்.
அப்படியே ம் சரி, துடிக்காத ஒன்றும் செய்யலாம், கொலை முயற்சி தான்.
இது வந்து மீன் ஃபுல்லாக பொரிக்கிறதுக்கு தான். அதுக்காண்டி இதுக்குள்ள தூள், மஞ்சள் தூள், மற்றது உப்பு தூள் போட்டு பிரட்டி ஊற விடுவோம். இதில் ஒரு சினி ஒன்று வந்திருக்கு பாருங்கள். ஊற விட்டால் தான் அந்த மாதிரி பொரியும். இதில் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். ஸ்பெஷலாக போன்லெஸ், போன் எல்லாம் இல்லாமல் வெட்டி, அதோட நாங்கள் சமைக்க வந்து கழுவிட்டு அப்படியே சமைப்போம். ஆனால் அண்ணா வந்து டிஷ்யூ இருக்குது தானே, டிஷ்யூவால் ஒத்தி அந்த ஒரு தண்ணியும் இருக்கக்கூடாதுன்றக்காண்டி டிஷ்யூவால் ஒத்திட்டு இங்கால வெட்டி வெட்டி போடுறார். இனி இப்படியோ இதை மேரினேட் பண்ணிவிட்டு எடுத்து பொரிக்கிறதா.
இதுக்கு ரெண்டு பிரஸ்ட் மீட்டும் இருக்குது, தாய் மீட்டும் இருக்குது.
ஆ இதில் வந்து தாய் மீட்டா ஆ ரைட் ரைட் துடப்பகுதின்ற போன்லெஸ்ஸும் இருக்குது, அதோட ப்ரெஸ்ட் மீட்டும் சேர்ந்துருக்கு.
தாய் என்ன கால் துடா போகுது
ஏன் இதுக்கு எலும்பு போடக்கூடாது?
வருது வருது.
போடுறேன்னா போடலாம். வருதா? இங்கே வருது. இது செஸ்ஸில் இருக்கிற எலும்பு, இது கடித்து சாப்பிட்லாம். இதில் நண்டு கறி இவரான் வைக்கிறார், நண்டு கறி ஸ்பெஷலிஸ்ட். இது ஊர் நண்டு கறி மாதிரி வைக்கிறியோடா?
என்னண்டு
ஊர் நண்டு கறி மாதிரி வைக்கிறியோ?
அட மினிஸ்ட்ரி ஆஃப் கிராஃப்ட்டுக்கு வேலையை கேட்குறாங்க, தெரிஞ்சு போடியா.
அப்போ என்னண்டு வைக்கிறது?
அது உடைக்க தேவையில்லை அப்படி.
இங்கால வந்து கத்திரிக்காய் வெள்ளைக்கறி வைவிடுது. அதுக்குள்ளே முருங்கைக்காய் இருக்குது தானே, அதை மசிச்சு தான் அப்படியே போடப்படும். அதோட ஆட்டிறைச்சி ஃபுல்லாக நான் தான் வைக்க போகிறேன். என்ன மாதிரி வேறு எதுன்னு பார்ப்போம். சின்ன வெங்காயத்தில் இன்றைக்கு கறி கடுகு வடித்து வர சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு தாளித்து கன காலத்துக்கு பிறகு இந்த சின்ன வெங்காயத்தில் வந்து கறி வைக்கிறோம். சூப்பராக வரும் போல். எல்லாம் தாளிக்கப்படுது. அதுக்கு உள்ளி இஞ்சி போட்டுட்டு கருவேப்பிலை ரொம்ப போட்டுட்டு அதுக்கு பிறகு ஆட்டுக்கறியை போட்டு பிரட்டி அதில் இந்த தண்ணி வடியும் கொஞ்சம் வேறு அவியல் வேறு தூளாக போட்டு சொல்லவே வாய் ஊறுத. இதுக்குள்ள ஆட்டிறைச்சி உப்பு தூள் போட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சுக்கிறேன். மஞ்சள் தூள், உப்பு தூள், யாழ்ப்பாணத்து தூள் போட்டுருக்கு.
இப்பயே தும்முது.
தும்மு தானே தாளிசம் தும்மணும்.
ஓ
தும்மினா தான் அந்த கரைண்ட இது வரும். இனி இந்த தாளிசம் இருக்குல்ல, அதோட சேர்த்து தண்ணி விடக்கூடாது இப்போதைக்கு. கீழே ரச்சியும் சேர்த்து ரச்சியிலேருந்து தண்ணி வரும், கிட்டத்தட்ட அரைவாசி கிட்ட தண்ணி வரும். அதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணி விட்டால் சரி. இப்போ இதோட நான் வந்து மூடி விட போகிறோம். தெரியும் எவ்வளோ எவ்வளோத்துக்கு எவ்வளோ மூடி சமைக்கிறீங்களோ அவ்வளோ அடுத்த டே டேஸ்ட்டாக வரும்.
ஆட் பண்ணி அது அதான் அதிலே போட்டு விடுறது.
அதான் அதான்.
இது திருப்பி இல்லை, அது கொதிக்கும்.
இங்கே ஆட்டிறைச்சி குழம்பு கொதிக்குது கொதிக்குது. இதில் நாங்கள் எக்ஸ்ட்ராவாக இன்னும் தண்ணி விடவே இல்லை. இதெல்லாம் வந்து ரச்சியிலேருந்து வந்த தண்ணி தான். இங்கே இஞ்சாலும் அண்ணா இறால் மற்றது கனவை. ஆட்டிறைச்சி குழம்பு பாருங்கள், கொதிக்குது. செஃப் அண்ணாவின் டிஷ்.
என்ன போயிட்டு
அதை காண்டி போட்டு
ரைட்டு செக் படிச்ச நீங்கள் என்ன இப்படி சமைக்கிறீங்க?
அங்கே ஒன்றுமே படிக்கலடாப்பா. மாட்டாங்களா? ஓ.
கணவாய் போட்டு பிரட்டப்படுது. இதுக்கு பேச சோஸ் ஒன்று போடுறதில்ல, மிளகுத்தூளும் இதெல்லாம் தான். ஆனால் வேறு லெவலாக இருக்குது. ஸ்பெஷல் டிஷ் வந்து ரெடி ஆகிட்டு கடைசியாக வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இதோட நிறைவடைகிறது எங்களுடைய சமையல். விருந்தண்டா விருந்து, இப்படி ஒரு விருந்து நாங்கள் சாப்பிட்றதில்லை. இதில் பாருங்க நட்ஸுகள் இது எல்லாம் வச்சிருக்கு. அதோட இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இது வந்து ஆட்டிறைச்சி குழம்பு, இது வந்து கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, அதுக்குள்ள இறால் போட்டிருக்கு. இங்கால பார்த்தீங்கன்னா இது அந்த கடுக்கால் பெட்டி நண்டு, இங்கால பார்த்தீங்கன்னா இறால் கனவை, இங்கால பார்த்தீங்கன்னா வர, அதோட சேர்த்து மீன் பொரியல். பெரிய இன்றைக்கு ஒரு பொடி.
புடி
இந்த பொடிக்கு பாருங்க, இதே நான் ஹோட்டலில் சாப்பிட்டோம்னா எத்தனையோ லட்சங்கள் செலவாக இருக்கும். நாங்களாவே செய்து சமைச்சிட்டு சாப்பிட போகிறோம். மத்தியான சாப்பாடு நினச்சி நாங்கள், ஆனால் இரவு சாப்பாடு அஞ்சு மணி ஆகிட்டு நாங்கள் ஒரு மணிக்கு தான் இந்த சமைக்கிற திட்டங்கள் வந்து செய்த நாங்கள் இப்போ அஞ்சு மணிக்கு சாப்பிட போகிறோம். இருந்து வந்து தயாராகிட்டு தடல் புடலாக சாப்பிட போகிறோம். வளமையாக சோத்தை தான் வச்சு சாப்பிடுவோம். இந்த இன்றைக்கு வந்து சோத்தை குறைய வச்சு நாங்கள் வந்து கறிகளை கூட வச்சு சாப்பிட போகிறோம்.
கறி
ஏண்டா இருக்கிற கறிகள் எல்லாத்தையும் முடிக்கணும் உடல் கொஞ்சம் கொஞ்சம். அதுவும் இந்த வாழை இலையில சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்ற அண்ணாண்ட அன்பு தொல்லை ஒன்று இருக்கே, வேற அது எங்கேருந்து தொடங்குறேன்னு தெரியாமல் இருக்கு. வெள்ளை சோறு போட்டாச்சு. அதனால நண்டு கால் ஒன்று எடுப்போம்.
ஆ
நண்டு
போடுங்க.
என்ன இருக்கவா?
இங்கே வந்து இறால் கனவை ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்.
என்னடா
அதை அப்படியே ஒரு பக்கத்தால் வைப்போம். இதில் எனக்கு தெரிஞ்ச ஃபேவரட்டான ஒரு மூஞ்சி ஒன்று வந்தது, அது மிஸ் ஆகிட்டு தேடி எடுக்கிறேன். ரைட், அதோட எங்களை வர கரண்டி வந்தாங்க.
கருணை எடுத்துறவா?
அந்த கத்திரிக்காய் கரண்டியை கொடுங்க, வேறு கரண்டி இல்லை.
அடுத்தது மீன் பொரியல். இது அண்ணா அவ்வளோத்தையும் சாப்பிடலாம் அண்ணா. இது நாளைக்கு நாளைக்கு சாப்பிட்றதுக்காண்டி நிற்க போகிற போல இருக்கு. என்னது இங்கால chicken sixty five,
கப்படு சூடா.
chicken sixty ஃபைவ்க்கு மேலே கணக்கை பொடிச்சு எல்லாம் போட்டிருக்காங்க. ரைட், அதனால் மெயினான ஐட்டம் யாழ்ப்பாணத்து ஆட்டிறைச்சி கறி. நாங்கள் யோசினாங்க வந்து அந்த ஆட்டிறைச்சி கறியில் ஊர் மணம் அடிக்காதுண்டு, ஆனால் நல்லாவே ஊர் வாசம் கொண்டு அடித்தது. ஆனால் என்னென்னா கொஞ்சம் முத்தர் ஆடா போயிட்டு இந்த பனிப்புல்லு நுனிப்புல்லு மேஞ்ச ஆடா கேட்டார் அண்ணா. ஆனால் இந்த வாசம் தான் வருது. சூப்பராக இருக்குது. இந்த பிரட்டி எடுத்து நாங்கள் கறியை பார்த்தாலே தெரியும். பிரட்டி எடுத்து நாங்கள் அந்த வாசம் நல்லா வருது. இதில் எங்கடா சோத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி கிடக்கு, இன்னும் முடியலை முடியலை என்ன மாதிரி இங்கே கறி வந்து கொண்டு இருக்கு. அதோட சேர்த்து கத்தரிக்காய் வெள்ளை கறி, அதுக்குள்ள வந்து முருங்கைக்காய் அதை வரட்டி போட்டிருக்கு, அதை வந்து திரும்ப பிழிஞ்சு போட்டிருக்கு. அதுக்குள்ள இறாலும் வந்து போட்டிருக்காங்க, இறாலையும் வந்து போட்டிருக்காங்க. இவ்வளோத்தோடய தட்டல் முதல் இருந்தீங்க. இலையை பாருங்க, இலையில சோறு இருக்கா விருந்து இருக்கா என்னன்னு தெரியல, கறி இருக்கா என்னன்னு தெரியல.
கறி இருக்கா?
இருந்து சாப்பிடுங்க,
ஓட போறேண்ணா.
போட்டு சாப்பிடுங்கம்மா. அப்புறம் சொல்லுவாங்க உங்களை மட்டும் சாப்பிட்டோம் நான் மட்டும் சாப்பிட்றேன் அந்த மாதிரி.
அண்ணா
தம்பி
அண்ணா ரைட்.
இவ்வளோ நேரம் நின்று சமைச்சதுக்கு வெத்து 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 என்ன மாதிரி வேறு லெவலுண்ணா. கதைங்கள் என்ன
சந்தோஷம்.
சந்தோஷம். அண்ணா வந்து ஒரு முறை சொல்ல வரணும், சமையல் ஒன்று போடணும் சமையல் ஒன்று போடணும்ட்டு. இந்த வருஷம் தான் அந்த சமையலும் செட் ஆயிருக்கு. இந்த நண்டு குழம்பு இருக்கும், கொஞ்சம் சோறு இருக்கு. நண்டு குழம்பு போடுறவர் ஜெரின் வச்சது.
இல்லை இல்லை ஓகே அண்ணா, பிளேட்டில் சாப்பிடுங்க அண்ணா.
அது
நோ இஷ்யூஸ் அண்ணா, இங்கே வாங்க
அண்ணா இங்கே வாங்க, இங்கே வா, நீங்களே இரு.
இந்த ஆடு இருக்கலாம், ஆடு இருக்கலாம், ஆட்டிறைச்சி. ஆ நான் இந்த வாயில் சொல்லக்கூடாது ஆட்டிறைச்சி.
அண்ணா அப்புறம் என்ன வெளியே
அண்ணா, இங்கே வாங்க.
இப்போ சாப்பிட்டு சொல்லிட்டேன் இந்த மாதிரி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு வர பேசுகிறேன்னு நினைப்பீங்களா? இந்த செய்து நாங்கள் உங்களுக்காண்டியும் நாங்கள் சாப்பிட்றோம். மற்ற இது டீப் ஃப்ரை பண்ணல, சொப்டாக தான் ஃப்ரை பண்ணோம். ஆனால் ஃப்ரை அவிஞ்சிட்டு நல்லா இருக்கும். நாங்கள்லாம் வந்து சொப்டாக ஃப்ரை பண்ணுவோம், வச்சு சப்ப லேட் ஆகும். நான் கொஞ்சம் நேரம் தான் ஃப்ரை பண்ணுவோம். வேறு லெவல். கட்டாயம் சந்தர்ப்பங்களை கேட்கும் செய்து சாப்பிடுங்க.
மீன் முட்டையை சாப்பிடுவாங்க.
ஆ
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இப்போ வீடியோக்காண்டி வந்து நான் சாப்பிட்னேன். இப்போ அதுக்கு பிறகு எல்லாருமே சேர்ந்து ஒன்றா தான் சாப்பிட போகிறோம்.
சரி.
டேஸ்ட் என்ன மாதிரி இருக்குன்னு காட்டுறாங்காண்டி. நீங்கள் இந்த ஆட்டிறைச்சி கறியை சாப்பிட்டு இருக்கா சொல்லுங்கள், என்ன மாதிரி இருக்குன்னு. உங்களை தான்
ஆ வாரம் போடுங்க. இன்னும் வரவே இல்லை. ஆட்டுறச்சி கறி கையை ஆட்டுறச்சி வந்துட்டு ஆட்டுறச்சி வந்துட்டு
போடுங்க போடுங்க, எல்லோரும் போடுங்க. ஆட்டிறைச்சி சோட்டோடு சாப்பிடணுமா?
அடையல் ரைட். கையை வைக்க போகிறான் போனே ஒரு பாரு எதுலேருந்து துவங்க போகிறேன்டா. ஆட்டுறச்சி
ஓகேவா?
யார் ஆட்டுறச்சி கறி வச்சது? நல்லா தான் இருக்கு, சூப்பராக இருக்கு.
சோ
கட் பண்ண சாப்பிடு.
அடே இங்கே எடுத்துட்டேண்ணா.
சில்லி சிக்கன் Chilli chicken
நீங்கள் சொல்லுங்கள் என்ன மாதிரி இருக்கு
சூப்பர்.
அண்ணா.
சாப்பிடல சாப்பிடல.
என்ன அண்ணா சாப்பாடில் கை வைக்கல.
ஐயோ கரைக்கு இதாக இருக்கு இல்லையா?
தாள் குறையுதா?
இதாக போட்டுங்க அவ்வளோதான்.
ம் இந்த
இதுதான் குடல் தான் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க.
இப்போ அண்ணா சொன்ன வரும் எல்லாம் பொடியங்களானே இப்போ எல்லாம் பழுத்து பண்ணுவாங்கண்டு. நான் சொன்னால் நீங்கள் வேணுமெண்டா பாருங்க, நாளைக்கு வச்சு சாப்பிடலாம்ண்டு.
சரியாக தான் போட்டோம்.
இந்த பிளேட்டுகளை பார்த்தா தெரியும், வாழை இலையில பார்த்தா தெரியும், சாப்பிட்டு ஏழாவது கட்டம்னு சொல்லி நம்ம அந்த கட்டத்தில் நிற்கிறோம்.
ஒரு பிளேட் இருக்கு, நாய் பிளேட்
இன்னும் ரெண்டு ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம்.
அதான் எங்க உள்ளே வச்சாங்க.
உள்ளே வச்சிருக்கேன்.
இன்றைக்கு இரவு வைக்கலாம், நாளைக்கு விடிய வைக்கலாம், நாளைக்கு மத்தியானம் மட்டும் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கிறாங்க. அது நல்லா இருக்கு. கண்ணா இப்போ வேறு லெவலில் தடல் புடல் விருந்து. இதே நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம்னா வந்து இவ்வளோ சூஸ் பண்ணுவோமான்னு தெரியல. மனவார வயிறார நல்ல சாப்பாடு அண்ணா நினைச்சது போல். என்னண்ணா?
என்ன விஷயம்?